நமோ வாராகி. அன்னை trishakthi varahi என் அருளாசிகளோடு அன்னை வாராகியினுடைய வழிபாட்டு முறையினையும் யந்திர தந்திர மந்திர பிரயோகத்தினையும் இப்பொழுது அன்னையை நாடுபவர்களுக்கும் அன்னையை தேடுபவர்களுக்கும் அன்னையை எவ்வாறு வணங்குதல் வேண்டும் என்ற குழப்பத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு அரிய வழிகாட்டியாக யாம் இந்த தகவல்களை அளித்து கொண்டு வருகின்றோம். அது மாத்திரமல்லாது அன்னையினுடைய ஆலயங்கள், எழுந்தருளி இருக்கக்கூடிய இடங்கள் மற்றும் அந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு, புராணத்தில் அது எதற்காக அவ்விடத்திலே அன்னை வீற்றிருக்கின்றாள் என்கின்ற உண்மை தத்துவங்களையும் விளக்குவதாகவே யாம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். முதலில் எம் அம்மை எமக்கிட்ட கட்டளையாக இப்பிறவியின் பயனாக நீண்டதொரு பயணமாக ஒரு கனவாக கூட எடுத்துக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட மணக்கோயில் கண்ட மாணிக்க வாசகரை போல எம் அன்னைக்கு இந்த உலகத்திலேயே எங்குமே இல்லாத ஒரு வடிவத்தில் இதுவரை எவரும் செய்திடாத பிரதிஷ்டை முறையில் கற்சிலையாக மாத்திரமல்லாமல் நிஜ சுரூபிணியாக அன்னையிடத்திலே வந்தவர்கள் வெறும் கரங்களோடு திரும்பி செல்வதற்கில்லை என்கின்ற உண்மை தத்துவத்திற்கு இணங்க அன்னையிடத்திலே சரணாகதி அடைந்தால் எந்த வரத்தினையும் பெற்று செல்லலாம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டு கால கனவாக மனதிலே ஒவ்வொரு செங்கலாக ஒவ்வொரு கற்களாக அன்னையை எவ்வாறு ஆராதிப்பது, இந்த உலகத்திற்கு இந்த அன்னையின் முழு பராக்கிரமத்தை எடுத்து சொல்வதற்கு முதலில் அவளை நாம் இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்த ஒரு ஸ்தலத்தினை அமைத்திட வேண்டும் என்ற பல ஆண்டு கனவாக tristhalam என்கின்ற ஒரு ஸ்தலத்தை அமைத்து இன்று அன்னை அவ்விடத்திலே வீற்றிருந்து வருகின்ற அன்பர்களுக்கெல்லாம் அவர்கள் கேட்கின்ற வரத்தினை வாரி வழங்குகின்ற வள்ளலாக மாறி வந்தோம், வரம் பெற்றோம், மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம் என்ற அந்த ஒருவரி செய்தியை கேட்டு மகிழ்கின்ற காலமாக இப்பொழுது திகழ்கின்றது. ஆக முதலில் அன்னையினுடைய வழிபாட்டு முறை, அன்னை வணங்குதல், இவைகளுக்கெல்லாம் முன்னோடியாக நமது த்ரீஸ்தலத்தினுடைய நிஜ தத்துவத்தையும் வணங்க வேண்டிய முறையினையும் உங்களுக்கு தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் யாம் நேரலையாகவும் இந்த பதவிகளின் மூலமாகவும் உங்களுக்கெல்லாம் இந்த தகவல்களை அளிக்க வேண்டும் என்று விரும்பியே இரண்டு பாகங்கள் கடந்த பிறகு, இரண்டு பதிவுகளை நீங்கள் பார்த்த பிறகு எமக்கு நிறைய அன்பர்களிடத்திலிருந்து வந்த ஒரு கடிதமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மெசேஜாகவோ இன்ஸ்டா மூலமாகவோ அவர்கள் எமக்கு பதிவுகளை கமெண்ட் பாக்ஸிலே பதிவிட்டிருந்தார்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு 80% பேர் நாம் அமைத்து கொண்டிருக்கும் இந்த த்ரீஸ்தலத்தின் மகிமையையும் அந்த அன்னையினுடைய பராக்கிரமத்தையும் முதலில் சொல்லுங்கள், நாங்கள் கேட்க ஆவலாக இருக்கின்றோம். ஏனென்றால் அப்பொழுதுதான் நாங்கள் பிறருக்கு அதை படித்து எடுத்துச் சொல்வதற்கு எங்களுக்கும் அதை பற்றிய அறிவும் ஞானமும் கிடைக்கப் பெறும் என்கின்ற தகவல்களை அவர்கள் தெரிவித்தார்கள். ஆக அடுத்து வரக்கூடிய 2 முதல் 5-6 பதிவுகள் நமது த்ரீஸ்தலத்தினுடைய மகிமைகளை பற்றியும் எவ்வாறு அங்கே வந்து அன்னை அமர்ந்தாள் என்கின்ற உண்மை ரகசியங்களையும், அங்கே இருக்கின்ற அன்னை எப்படி நமக்கு அருள் பாலிப்பார், எவ்வாறு வணங்கினால் நாம் அவ்விடத்திலே வரத்தினை பெற்று செல்ல முடியும் என்கின்ற உண்மை தத்துவத்தையும், அது மாத்திரமல்லாமல் அந்த த்ரீஸ்தலத்திலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் குருமார்கள் ரசநாகம், ராஜ கணபதி, அக்னி வாராகி, மற்றும் சிவசக்தி சுரூபமாக வீற்றிருக்கும் சிவசக்தி ரூபமான பரமேஸ்வரன், trishakthi யாக அன்னை சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி. இது மாத்திரமில்லாமல் இன்னும் நாம் மேலும் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ள மற்ற அம்சங்களையும் இவ்விடத்திலே நாம் தெரிவிக்க உள்ளோம். ஏனென்றால் நிறைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் சேனல்கள் மூலமாக வருகின்ற அன்பர்கள், ஆலயத்திற்கு ஸ்தலத்திற்கு வருகின்ற அன்பர்கள் செய்கின்ற பதிவை பார்த்து நிறைய பேர் ஸ்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்துவிட்டு செல்கிறார்கள். ஆனால் இன்னும் பணி முழுமையாக நிறைவடையாத பட்சத்தில் எவ்வாறு அவ்விடத்திலே வணங்குதல் வேண்டும் என்கின்ற சூட்சுமம் இன்னும் யாருக்கும் அறியப்படாததால் புதிதாக வருபவர்களுக்கு சிறிது குழப்பமும், எந்தெந்த இடத்தில் எந்தெந்த வரத்தினை கேட்டால் அன்னையாகப்பட்டவள் தருவாள் என்கின்ற ஒரு குழப்பமும் இருக்கின்றது. இப்பதவியை காணும் பொழுது அவர்களுக்கு அந்த குழப்பம் விலகி முறையாக அன்னையை எவ்வாறு நாம் வணங்குதல் வேண்டும் என்கின்ற அந்த உண்மை தத்துவத்தை அறிகின்ற பாக்கியம் அவர்களுக்கு ஏற்படும். ஆக நாம் முதலில் அன்னையினுடைய வழிபாட்டு முறையினை அறிந்து கொள்வதற்கு முன்னால் tristhalam உருவான விதமும் உருவாகி கொண்டிருக்கின்ற விதமும், அன்னை அவ்விடத்தை தேர்ந்தெடுப்பதற்கான காரணத்தையும், அன்னை அவ்விடத்திலிருந்து வீட்டிலிருந்து எவ்வாறு அருள் பாலிக்கின்றாள் என்கின்ற உண்மை தத்துவத்தையும் நாம் இவ்விடத்திலே பதிவு செய்யவிருக்கின்றோம்.